உலகை கலக்கின மா மனிதர்கள். Watchman Nee ஒரு சீன கிறிஸ்தவ எழுத்தாளர் மற்றும் உலக கிறிஸ்தவ வரலாற்றில் முக்கியமான நபர். அவர் சீன சபை சரித்திரத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவர் 1903 சீனாவில் ஃபியூஜியானாவில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். ஏற்கனவே 2 பெண் குழந்தைகளை பெற்ற அவரது தாயார் தனக்கொரு ஆண் பிள்ளை வேண்டும், அப்படி உண்டானால் அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு ஊழியக்காரனாக இருப்பான் என கண்ணீரோடு சாமுவேலுக்காக ஜெபித்த அன்னாளைப் போல கர்த்தரிடத்தில் ஜெபித்தார். அதன் பயனாக Watchman Nee பிறந்தார். அவருக்கு பின் 4 தம்பிமாரும் 2 தங்கைமாரும் பிறந்தார்கள். சீன மொழி பாரம்பரியங்கள், இலக்கியங்களை Watchman Nee கற்று வந்தார். வாழ்க்கையில் வெற்றி பெற கிறிஸ்தவ சமயம் உதவாது என எண்ணினார். ஏனெனில் அவரது பெற்றோர் அவர் தவறு செய்யும் போதெல்லாம் கண்டித்தும் தண்டனை கொடுத்தும் வளர்த்து வந்தனர். வெகு நாட்களுக்கு பின் அவரது தாயார் ஒருமுறை அவரை அநீதியாக தண்டித்ததை குறித்து Watchman Neeயிடம் மன்னிப்பு கேட்டார். இது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த அவரது உள்ளத்தை வெகுவாக அசைத்தது. விரைவில் அவர் தனது 18வது வயதில் கிறிஸ்துவை தமது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். கல்லூரி படிப்பை முடித்த பின்பு அனைத்தையும் தேவனுக்குரியதாக கருத துவங்கினார். டோரா you என்பவர் நடத்தி வந்த வேதாகம பள்ளியில் சேர்ந்து ஓராண்டு காலம் வேதாகமத்தை பயின்றார். தனது நேரத்தை, சரீர பலத்தை, அறிவுத்திறனையும் வீணாக்க அவர் துணியவில்லை. அவற்றை தேவனுக்காகவே கொடுக்க முன்வந்தார். தனது வகுப்பில் படிக்கும் மற்ற மாணவர்களுக்காக ஜெபித்தும் வந்தார். எப்பொழுதும் தன் கையில் வேதாகமத்தை வைத்திருப்பதைக் கண்ட மற்ற மாணவர்கள் அவரை பைபிள் டெப்போ என்று கேலி செய்தார்கள். ஆனாலும் அவைகளை குறித்து Watchman Nee கவலைப்படவே இல்லை.
நற்செய்தி பணியில் வாஞ்சை கொண்ட அவர் முதலில் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள இரட்சகர் என்று தனது கைகளிலால் எழுதப்பட்ட பெரிய சுவரொட்டிகளை தயாரித்து முக்கிய தெருக்களின் சுவர்களில் நடுவே ஒட்டி வைப்பார். பண்டிகை விடுமுறை நாட்களில் வாட்ச்மேன் நீ மற்றும் அவரது நண்பர்கள் சுற்றுப்புறத்திலுள்ள கிராமங்களில் நற்செய்தியை அறிவித்து வந்தார்கள். அது மட்டுமல்லாது எழுப்புதல் என்ற கையெழுத்து பத்திரிகையையும் அவ்வப்போது வெளியிட்டு வந்தார். வேதாகம ஆய்வுக்கும் ஆராய்ச்சிக்கும் நற்செய்தி பணிக்கும் தன்னை ஒப்பு கொடுத்த அவர் வல்லமையான பிரசங்கியாகவும் ஜீவனுள்ள தியான நூல்களை எழுதுபவராகவும் விளங்கும்படி தேவன் கிருபை செய்தார். அவரது எழுத்து மற்றும் பிரசங்கத்தின் மூலம் வாட்ச்மேன் நீ கிறிஸ்தவர்களை ஆண்டவரிடம் முழுமையாக சரணடைந்து பரிசுத்தாவியின் முழுமையை அனுபவிக்கும்படி உற்சாகப்படுத்தினார். அவர் சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ளவும் தேவாலயங்களை வளர்க்கவும் விரிவாக பணி செய்தார். அவர் லிட்டில் ஃபிளாக் என்ற இயக்கத்தையும் நிறுவினார். இது சீனாவின் மிகப்பெரிய கிறிஸ்தவ இயக்கங்களில் ஒன்றாக மாறியது. வாட்ச்மேன் நீ சேரிட்டி சாங் என்னும் பெண்மணியை திருமணம் முடித்தார். இதற்கிடையில் ஜப்பான் ஷாங்காய் நகரை கைப்பற்றியது. 1949 பொது உடைமை புரட்சியின் போது ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் படுகொலை செய்யப்பட்டனர். பொது உடைமைவாதிகளின் சர்வாதிகார ஆட்சியில் சித்திரவதைகளையும் பல சோதனைகளையும் சந்திக்க நேர்ந்தது. சிறையிலும் அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டனர். உலகப் போர் மற்றும் உள்நாட்டுப் போர் காரணமாக சில காலம் வாட்ச்மேன் நீ தனது சகோதரன் ஜார்ஜுடன் இணைந்து மருந்துகளை தயாரித்து விற்பனை செய்யும் நிறுவனத்தை நடத்தினார். அதில் வரும் வருமானத்தை ஊழியத்திற்கென பயன்படுத்தினார். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்கிற இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை வேத வாக்காக கொண்டிருந்தார். ஷாங்காய் நகரம் கம்யூனிஸ்ட் படைகளின் கையில் 1949ஆம் ஆண்டு விழுந்தது. 1952ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வாட்ச்மேன் நீ அவரது 50வது வயதில் பாதுகாப்புத் துறையினரால் சில மூப்பர்களுடன் சேர்ந்து கைது செய்யப்பட்டார். அவர் பொருளாதார குற்றங்களை செய்தார் எனவும் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டார் எனவும் புரட்சியாளருக்கு எதிராக சதி செய்தார் எனவும் அவர் மீது பொய்யான பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு பின்பு 1955 விடுவிக்கப்பட்டார். வாட்ச்மேன் நீயின் மனைவி சாரிட்டி கைது செய்யப்பட்ட பின் விடுதலை செய்யப்பட்டார். ஆனாலும் உயர் இரத்த அழுத்தத்தினாலும் கண் நோயினாலும் பாதிக்கப்பட்டிருந்த அவர் 1971வது வருஷம் செப்டம்பர் மாதம் கால் தவறி கீழே விழுந்து விலா எலும்புகள் உடைந்த நிலையில் ஒரு வருடம் கழித்து, அதாவது 1972வது வருஷம் ஏப்ரல் மாதம் தேவனண்டையில் சேர்ந்தார். எதிர்ப்பு மற்றும் துன்புறுத்தலை எதிர்கொண்ட போதிலும் Watchman Nee தனது விசுவாசத்தில் உறுதியாக இருந்து தேவாலயத்தின் காரியங்களை தொடர்ந்து சேவையாக செய்து வந்தார். இருப்பினும் அவர் 1972 மீண்டும் கைது செய்யப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட Watchman Nee தனது இறுதி காலம் வரை தொடர்ந்து 20 வருடங்கள் சித்திரவதைகளை அனுபவிக்க நேரிட்டது. எத்தகைய கொடுமை நெருக்கங்களின் மத்தியிலும் கிறிஸ்துவை அவர் மறுதலிக்கவே இல்லை. தேவன் எப்போதும் எந்த மோசமான சூழ்நிலையிலும் நம் அருகிலேயே இருக்கிறார், நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கிறார் என தன் வாழ்க்கையின் மூலம் நிரூபித்த Watchman Nee தனது 69வது வயதில் 1972வது வருஷம் ஜூன் மாதம் முதல் நாளன்று ஆண்டவரின் நித்திய சந்தோஷத்திற்குள் சென்றடைந்தார். விசுவாச வாழ்க்கை வாழவும் கிறிஸ்துவுக்குள் உண்மை விசுவாசியாக வாழ்நாள் முழுவதும் தம்மை காத்து கொள்வதிலும் இவர் நமக்கு சிறந்த வழிகாட்டியாக விளங்குகின்றார்.